ஒரு ஊர்ல ஒரு குரு இருந்தாராம். அவர் அரச பரம்பரைக்கு மட்டுமின்றி அந்த ஊர் இளைஞர்களுக்கும் கல்வியும் போர் பயிற்சியும் கற்றுக் கொடுத்தாராம். அவ்வூரிலேயே அங்கன் என்ற மனிதன் வாழ்ந்து வந்தானாம். அவனுக்கு போர் பயிற்சி கற்றுக்கொள்ள ஆசையாய் இருந்ததாம். அதனால் அவன் குருதட்சணையுடன் குருவிடம் சென்று ஆசி பெற்று தன் எண்ணத்தை கூறினானாம். குருவும் அங்கனை பார்த்து, அங்கா, உனக்கு போர் பயிற்சி அனைத்தையும் கற்றுத்தருகிறேன். ஆனால் அதற்கு நீ எனக்கு ஒரு வாக்கு தர வேண்டும் என்று கூறினாராம். என்ன குருவே என்று அங்கன் கேட்க, நான் கற்றுக் கொடுக்கும் கலையினால் உனக்கு தான் என்ற அகந்தை ஏற்படக்கூடாது என்று கூறினாராம். அப்படியென்றால் என்ன குருவே என்று கேட்க, நான் தான் சிறந்தவன் என்ற நினைப்பு ஏற்படக்கூடாது என்றாராம். அதற்கு அங்கன் சரி குருவே என்று கூற, அன்றிலிருந்து அங்கனுக்கு போர்க்கலையை கற்றுக் கொடுத்தாராம் குரு. அங்கனும் ஆர்வத்துடன் கற்றுக்கொண்டானாம். சரியாக ஒரு வருடம் கழித்து அங்கன் அனைத்து போர்க்கலைகளையும் கற்று சிறந்த வீரன் ஆனானாம். இப்போது குரு, அங்கா, நீ அனைத்து போர்க்கலைகளையும் கற்றுக்கொண்டு விட்டாய். நீ இப்போது நம் நாட்டு படையில் சேர்ந்து நாட்டுக்கு சேவை செய்யலாம் என்று கூறினாராம். அங்கனும் நன்றி குருவே என்று கூறிவிட்டு அந்த நாட்டு மன்னரிடம் சென்று தான் போர்க்கலையில் தேர்ச்சி பெற்று விட்டதாக கூறினானாம். அரசர் சில போர் உத்திகளை கூறி அவனை போர் செய்து காட்டச் சொன்னாராம். அவனும் சரியாக போர் செய்து காட்ட அரசர் அங்கனை தன் படையில் சேர்த்து கொண்டாராம். பின் அடுத்தடுத்து வந்த போர்களில் அங்கன் சிறப்பாக போர் புரிந்தானாம். அங்கனின் சமயோஜித போர் திறமையால் நாட்டுக்கு பல வெற்றிகள் கிடைத்ததாம். ஒரு நாள் மன்னர் அங்கனை அழைத்து அவனின் போர் திறமையை பாராட்டி குதிரைப்படைக்கு தளபதியாக அறிவித்தாராம். அதன் பின் வந்த போர்களில் அங்கனின் குதிரைப்படை சிறப்பாக செயல்பட்டு நாட்டுக்கு பல வெற்றியை தேடிக் கொடுத்ததாம். இப்போது அரசர் அங்கனை அழைத்து, அங்கா, போர் வீரனாக இருந்தபோதும் சிறப்பாக செயல்பட்டாய். இப்போது குதிரைப்படை தளபதியான பிறகு குதிரைப்படையை நன்றாக செயல்பட வைத்து நாட்டுக்கு பல வெற்றியை தேடித் தந்திருக்கிறாய். அதனால் உன்னை இந்த நாட்டின் அனைத்து படைகளுக்கும் தளபதியாக அறிவிக்கிறேன் என்று கூறினாராம். அங்கனுக்கு மகிழ்ச்சி தாங்க முடியவில்லையாம். அளவில்லா சந்தோஷத்தில் அனைத்து படைகளுக்கும் பல பயிற்சிகளை கொடுத்து அடுத்து வந்த போர்களில் வெற்றி பெற்று மிகச் சிறந்த படைத்தளபதியாக விளங்கினானாம். இப்போது அங்கனுக்கு தன்னால் தான் இந்த நாட்டிற்கு இத்தனை வெற்றிகள் கிடைத்திருக்கிறது என்ற அகந்தை உருவானதாம். அதன் பின் ஊரில் யாரை பார்த்தாலும் நானே போர்க்கலையில் சிறந்தவன், நம்பவில்லை என்றால் என்னிடம் சண்டைக்கு வா என அழைத்தானாம். அதில் சிலர் நமக்கு ஏனப்பா வம்பு என சென்று விட்டார்களாம். சிலர் அவனிடம் சண்டைக்கு சென்று தோற்றுவிட்டார்களாம். இப்போது அங்கனுக்கு மேலும் அகந்தை கூடிவிட்டதாம். ஒரு நாள் அங்கன் தனக்கு போர் பயிற்சி கற்றுக் கொடுத்த குருவிடம் சென்று, தான் ஒருவனே இந்த நாட்டின் மிகச்சிறந்த போர் வீரன், என்னை வெல்ல இந்த நாட்டில் ஒருவரும் இல்லை என்றும், நான் குருவை மிஞ்சிய சிஷ்யனாகிவிட்டேன் எனவும் அகந்தையால் கூறினானாம். அதற்கு குரு அமைதியாக புன்னகைத்தாராம். குருவின் புன்னகையால் கோபமடைந்த அங்கன், அப்படியென்றால் நீங்கள் என்னிடம் போர் புரிய வாருங்கள், யார் வெற்றி பெறுகிறார் என பார்ப்போம் என்று கூறினானாம். குரு அமைதியாக இருக்க மறுபடி சண்டைக்கு அழைத்தானாம் அங்கன். அப்போது குரு அமைதியாக தன் குடிலுக்குள் சென்று இட்லி பாத்திரத்தில் இருந்த இட்லி ஊத்தும் தட்டை எடுத்துக்கொண்டு வந்தாராம். இதை பார்த்த அங்கனுக்கு பயம் வந்து விட்டதாம். இந்த இட்லி தட்டை வைத்து போர் புரியும் வித்தையை நமக்கு குரு சொல்லிக் கொடுக்கவில்லையே, இதை வைத்து நம்மிடம் சண்டையிட்டு நம்மை குரு ஜெயித்து விடுவாரோ என பயம் அதிகமானதாம். பின் ஒருவேளை குருவின் இந்த புதிய சண்டை முறையில் தாக்கப்பட்டு நாம் இறந்து விடுவோமோ என்ற பயமும் வந்ததாம். உடனே குருவிடம் அங்கன், குருவே, நமக்குள் போர் வேண்டாம் என கூறினானாம். பின் குருவிடம், இந்த இட்லி தட்டை வைத்து போர் புரியும் வித்தையை எனக்கு நீங்கள் கற்றுத்தரவில்லையே என பணிவுடன் கேட்டானாம். அதற்கு குரு அங்கனை பார்த்து, அங்கா, என் சீடர்கள் என்னை மிஞ்சியவர்களாக இருந்தால் நான் மகிழ்ச்சியே அடைவேன். ஆனால் உன்னிடம் தான் என்ற அகந்தை வந்துவிட்டது. நான் உனக்கு போர் பயிற்சி அளிக்கும் போதே தான் என்ற அகந்தை இருக்கக்கூடாது என்று கூறினேன். உன் அடுத்தடுத்த வெற்றி உன்னிடம் அகந்தையை உருவாக்கிவிட்டது. உன் அகந்தையை அழிக்கவே இட்லி தட்டை எடுத்து வந்தேன் என்று கூறினாராம். அப்படியென்றால் இந்த இட்லி தட்டை வைத்து போர் பயிற்சி எதுவும் இல்லையா என்று கேட்டானாம் அங்கன். அதற்கு குரு, இல்லை அங்கா என பதிலளித்தாராம். இப்போது அங்கன் குருவிடம், குருவே, நீங்கள் என்னிடம் ஒரு நிமிடத்தில் உயிர் பயத்தை உருவாக்கிவிட்டீர்கள். இப்போது என்னிடம் நான் தான் பெரியவன் என்ற அகந்தை மறைந்து விட்டது. என் அகந்தையை அழித்ததற்கு நன்றி குருவே என மகிழ்ச்சியுடன் கூறி புறப்பட்டானாம். அன்றிலிருந்து அங்கன் தான் என்ற அகந்தை இல்லாதவனாக அனைவரிடமும் பழகினானாம். நாட்டிற்கு பல வெற்றிகளையும் பெற்று தந்தானாம்.
இந்த கதையில வர்றது போலத்தான் நம்ம வாழ்க்கையிலும் அடுத்தடுத்த வெற்றி நம்மையும் நாம் தான் சிறந்தவன் என்ற அகந்தை கொள்ள வைக்கும். அந்த அகந்தையை நம்மிடம் இருந்து நீக்கி வாழ்ந்தால் நாம் பெரும் வெற்றிகளுடன் நம்மை சுற்றியுள்ளவர் உள்ளங்களையும் வெற்றி கொள்ளலாம்ங்கிற உண்மையைத்தான் இந்த கதை விளக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம சேனல்ல நிறைய நீதி கதைகள், ஆன்மீக கருத்துக்கள், மோட்டிவேஷன் கான்செப்ட், ரங்கோலி கோலங்கள், கம்பி கோலங்கள், சமையல் குறிப்புகள்னு எல்லாம் தனித்தனி பிளேலிஸ்ட்ல இருக்கு. அதையும் பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.